Hi, doctor Sundar Paramarthalingam. இன்றைக்கி நம்ம பித்தப்பை கல்லை பற்றி பார்க்க போகிறோம். பித்தப்பை கல்லுங்கிறது என்னென்னா, அது ஏதோ ரோட்டில் கிடக்கிற கல் மாதிரி சின்னதாக இருக்காது. அது கொழுப்பும் உப்பும் சேர்ந்த ஒரு வடிவம் தான் அந்த பித்தப்பை கல். எதனால் ஏற்படுது? நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் ஏதோ நமக்கு வந்து சாப்பாட்டில் கல் கடந்து மண் கடந்து அது நிறைய சாப்பிட்றதுனால வருதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அது காரணம் அல்ல. நம்ம உண்ணுகின்ற உணவுகள் முக்கியமான காரணம். அதிலையுமே தவறான உணவுகள், ஃபாஸ்ட்ஃபுட் உணவுகள் நமக்கு தெரிஞ்சது தானே. அதிகமான ஒரு மசாலாக்கள் சேர்ந்த, அதிகமான ஒரு கலரிங் ஏஜென்ட், அதிகமான ஒரு ஸ்வீட்னர் சேர்ந்த உணவுகளை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் பொழுது, அதிகமான கார்போஹைட்ரேட் உணவுகளை, அதுவும் எளிதில் சிம்பிள் கார்போஹைட்ரேட்னு சொல்லுவாங்க இல்லையா, ரீஃபைன்டு செய்யப்பட்ட அந்த உணவுகள் அதிகமாக சாப்பிடும் பொழுது ஏற்படுகின்ற ஒரு அறிகுறி தான். இப்படி தான் கருதிட்டு இருக்கிறோம். இதை காட்டிலும் மன அழுத்தம் பித்தப்பை கல்லுக்கு முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுது. நைட் சரியாக தூங்காமல் இருந்தாலும் பித்தப்பை கல்லுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். சார், பித்தப்பை கல்லுனால என்ன அறிகுறி ஏற்படும்? இந்த டவுட் எல்லாருமே சிம்பிளாக பார்த்துக்கோங்க. இந்த எந்த இடத்துல பித்தப்பை இருக்குது? லிவரில் இருக்கக்கூடியது, அது கால் பிளாடர்னு ஒரு பிளேஸ். அந்த இடத்துல உள்ள அந்த பித்த நீரை சுரக்கக்கூடிய, அந்த பித்த நீர் சேமித்து வைக்கக்கூடிய அந்த பகுதியில் ஏற்படுகின்ற கல். அப்போது நம்ம வலது நெஞ்சுக்கு அது கீழ் பக்கத்தில் கைகளை வச்சு அழுத்தும் பொழுது மர்ஃபி சைன்னு சொல்லுவாங்க. அதாவது கைகளை வச்சு அழுத்தி ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடும் பொழுது அந்த பித்தப்பை கல் அதிகமாக இருக்கின்ற நபர்களுக்கு மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடும் பொழுது ஒரு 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 அழுத்தம் மாதிரி உள்ளிருந்து ஒரு அழுத்தம் ஏற்படும். சிலருக்கு ஒரு வலி மாதிரி, ஒரு நெருடல் மாதிரியான ஒரு டிஸ்கம்ஃபர்ட்ஸ்லாம் ஏற்படும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். சிலருக்கு அசைவ உணவுகளை சாப்பிடும் பொழுது ஜீரணம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இல்லைன்னா வயிற்றில் ஒரு மாதிரி உப்புசம் மாதிரி நல்ல பசிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட உட்காந்து திடீர்னு பசி இல்லாமல் போயிடும். அப்போ பசிச்சாலுமே ருசி இல்லாமல் போகும். கொஞ்சம் ஒரு வாய் வாயில வச்ச உடனே சாப்பிட்ற எண்ணமே இல்லாமல் போகிறதும் பித்தப்பை கல்லினுடைய ஒரு அறிகுறிகளாக சொல்லப்படுது. அப்போ பித்தப்பை கல் இருந்தாலே பித்தப்பையை நீக்கணுமானா நிச்சயமா வேண்டாம். காலில் முள்ளு குத்துனாலே காலை கட் பண்ணுமான்ற மாதிரி இருக்குது. அப்போ பெரும்பாலான பித்தப்பை கல்களுக்கு நம்ம ஜெய்கபீசா ஆயுர்வேதத்தில் அற்புதமான வாழ்வியலோடு சேர்த்து ஆரோக்கியமான உணவுகளையும் இயற்கையான மருந்துகளின் மூலமாக மிகச்சிறந்த ஒரு நிவாரணத்தை நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். இதை பற்றிய மேலும் நிறைய தகவல்களை இனி வரும் பதிவுகளில் நம்ம நிச்சயமாக நாம் காணலாம். பித்தப்பை கல் என்பது நிச்சயமாக பெரும்பாலான நபர்களுக்கு குணப்படுத்தக்கூடியது. பித்தப்பையில கல் இருந்தாலே பித்தப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு உற்சாகமாக ஆனந்தமாக சரியான நேரத்தை தூங்குவோம், ஆகாரத்தை நன்றாக மென்று சாப்பிடுவோம், மகிழ்ச்சியாக மன அழுத்தம் இன்றி இருப்போம். பித்தப்பை கல்லிலிருந்து நிச்சயம் விடுபட முடியும்.